சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் அரவை இயந்திரம். சூலூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் சேகரிக்கப்படும் காய்கறி கழிவுகள், திருமண மண்டபங்கள், பல்வேறு நிகழ்வுகளில் பயன்படுத்தக்கூடிய வாழை இலை, பாக்கு மட்டை, இளநீர் மட்டைகள் இது போன்ற கழிவுகள் முழுமையாக அப்படியே கொட்டும் பொழுது அவை மக்கும் கால அளவும் அதிகரிக்கிறது. அதனை சேகரிக்கவும் அதிக அளவில் இடங்கள் தேவைப்படுவதை கருத்தில் கொண்டு பேரூராட்சி மூலம் அரவை இயந்திரம் பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் அதிநவீன அதிக பலுத்திறன் கொண்ட அரவை இயந்திரம் வாங்கப்பட்டு சூலூர் வளம் மீட்பு பூங்காவில் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய இயந்திரத்தினை சூலூர் பேரூராட்சி செயல் அலுவலர் சதீஷ்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் கணேஷ், வார்டு உறுப்பினர் வேலுச்சாமி, தலைமை எழுத்தாளர் கோவிந்தராஜன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்வில் துப்புரவு மேற்பார்வையாளர் கோகுல் மற்றும் தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு இயந்திரத்தின் செயல்பாடுகள், சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகளை அரைத்து எடுப்பது, இயந்திரத்தில் பணியாற்றும் பொழுது பாதுகாப்பினையும் பணியாளர்களுக்கு செயல் அலுவலர் எடுத்து கூறினார். அவர் கூறுகையில், இந்த இயந்திரத்தின் மூலம் இடம் மிச்சமாவது உடன் கழிவுகளை விரைவாக மக்குவதற்கு ஏற்ற வகையில் தரம் பிரித்து அரைத்து அவற்றை பதப்படுத்தி உரமாக்குவதற்காக எளிதாக இருக்கும். அதிக திறன் கொண்ட இயந்திரமாக இருப்பதால் பணியின் கால அளவையும் மிச்சப்படுத்த முடியும் என்று தெரிவித்தார்.
வீட்டுக்கு இறங்கலைன்னா அளவாக போட்டிங்கன்னா இறங்குறதில்ல.
வெயிட்டுக்கு இறங்காது.
நல்லா
ரிவர்ஸ் கிளீன் பண்ண தான் போகலைங்க.
பாக்கு மட்டை எல்லாம் நீங்கள் ஏற்கனவே சேமிச்சு வச்சிருக்கீங்கல்ல,
ஆட்டோட்ட போட்டோன்னா அப்படியே இருக்கு.
ஆமாங்க சார்.
அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்று எடுத்துகிட்டு வந்து இங்கே போட சொல்லி, அதுக்கு நீங்கள் மினி ஆட்டோவை கூட அங்கே நிப்பாட்டி எல்லாத்தையும் ஏற்றி இங்கே கொண்டு வந்து இறக்க சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
பத்து நிமிஷம் அரைச்சி தூக்கி ஒரு ரெண்டு ரெண்டு மூடையில ஆக்கி ஓரமாக கட்டி வச்சுருங்க. சரியா?
சரி, அந்த பழைய வண்டி கூட ஒன்று கேட்டுருக்கேன், பேட்ரி வண்டி ஒன்று பழசு.
ஐட்டம் இருக்குதுல்ல, இதில் இப்போ இங்கே வந்த உடனே போடுறதுல நீங்கள் ஒரு டைம் ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துட்டு எதுவும் கல்லெல்லாம் இல்லாத போது இதையும் தூக்கி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க சார். சரி,
வெறும் காய்கறிகள் போடுறதுக்கு இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டா நீங்கள் அங்கே அங்கே மிக்ஸ் பண்ணி போடுறீங்களா, அந்த வேலை மிச்சம் உங்களுக்கு.
சலிச்சு கொடுத்துருங்க. சலிச்சு கொடுத்துருங்க.
கழுத்து
கழிவு கழிச்சு வேஸ்ட் கழிவு கழிவு கழிவு.
கழிச்சு அந்த அந்த இந்த இல்லை இல்லை.
யார் சொன்னது?
பதினஞ்சாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழே இந்த மிஷின் வாங்கியிருக்கிறோம். இது வந்து ஒரு ஷெட்டிங் மிஷினு. இந்த ஷெட்டிங் மிஷினில் வாழை இலை, பாக்கு மட்டை, அனை மற்ற மக்கக்கூடிய மக்காத ஐட்டம் கூடிய அனைத்து வகையான ஐட்டம்லாம் இதில் போடலாம், போட்டு அரைக்கலாம். இப்போ இது எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம வந்து அன்றாடம் டெய்லி வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லாத்தையுமே நம்ம வந்து பிரித்து வாங்கிட்டு வரோம். இந்த பிரித்து வாங்கிட்டு வர குப்பைகளை மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக வச்சுட்டோம். அந்த மக்கும் குப்பைகளை தனித்தனியாக பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கிறோம்னா, மக்கும் காய்கறிகள் ஐட்டம் தனியாகவும், வாழை இலைகள், வாழை இலை மக்கவே மக்காது அப்படின்றதுக்காக நம்ம தனியாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த வாழை இலை தனியாகவும், பாக்கு மட்டை நம்ம பேரூராட்சியில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பாக்கு மட்டைகளை தனியாக அரைக்கிறோம். தனியாக அரைச்சதை தனி விண்ட்ரோவாக பயன்படுத்துகிறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு விண்ட்ரோ போட்டால் போதும். அது மேலே ஏற ஏற ஒரு வாரத்துக்கு ஒரு விண்ட்ரோ, வாழை இலைக்கு அரைச்சது ஒரு விண்ட்ரோவும் பாக்கு மட்டைக்கு தனியாக வரும். மற்றது காய்கறிகள் வந்து நம்ம ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அதே அதே மாதிரி இதில் பயன்படுத்தலாம். இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். இது எப்படி பயன்படுத்தணும்னா, மேலே ஏறி கொட்டுறீங்க, கொட்டுற இடத்துல மிஷின்ல இந்த செயின் பெல்ட்டு அதெல்லாம் இருக்கிறதுனால சாரி கீரி எதுவும் சிக்காமல் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் மேலே கொட்டும் போது அப்படியே ஒன்று ஒன்றாவோ கையை கையில் எடுத்து கொட்டாமல் பா இந்த பாத்திரத்தில் எடுத்து எடுக்கிறீங்க, அந்த பாத்திரத்தோடு அப்படியே கவுத்துடணும். எந்த காரணத்தை கொண்டும் கையை கையில் எடுத்து போடுறதோ, கையை ஏதாவது மாட்டிக்கிட்டா அது உள்ள கையை விட்டு எடுக்கிறதோ, எந்த காரணத்தை கொண்டும் கையை யூஸ் பண்ணக்கூடாது. இதில் பாத்திரத்தை அப்படியே ஏதாவது மாட்டிக்கிச்சு சிக்கிச்சுன்னா அது வந்து எடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து கையை எந்த காரணத்தை கொண்டும் இதில் வைக்க உள்ள அள வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம போடும்போது எந்த விதமான இந்த வாழை மட்டையெல்லாம் பிரித்து போடுறோம். பிரித்து போடுற இடத்துல நம்ம எடுத்து எல்லாத்தையும் தூக்கி கொட்டும்போது அதில் வந்து கல், பாட்டிலு இந்த மாதிரி ஹார்டு பெருசாக இருக்கக்கூடியது மாட்டினோம்னா இந்த இதனுடைய இருக்கக்கூடிய பிளேடு வந்து ரொம்ப காஸ்ட்லியான பிளேடு. இந்த பிளேடு வந்து டேமேஜ் ஆகி போச்சுன்னா அதை மாற்றுறதுக்கு நம்மளால் ரொம்ப செலவு பண்ணி மாற்ற வேண்டியது இருக்கும். அது போக நம்ம உடனே பண்ண மாட்டாங்க. அதுக்கான வேண்டிய ஆட்களை கூப்பிடணும் ரெண்டு மூணு நாள். அந்த ரெண்டு மூணு நாள் பண்ண பண்ணும்போது நம்மளுடைய வேலைகள் அப்படியே சில அன்றாட வேலைகள் சிலது பாதிக்கப்படும். அதனால் இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாகவும் பயன்படுத்துங்க. ரொம்ப ஏதாவது எமர்ஜென்சினா எமர்ஜென்சிக்கு ஒரு சுவிட்ச் இருக்குது. ஏதாவது ப்ராப்ளம் பிரச்சனை அப்படின்னா எமர்ஜென்சி சுவிட்சை ஆஃப் பண்ணி நீங்கள் உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையை பார்க்கணும். எந்த காரணம் கொண்டு கையை மட்டும் உள்ளே விடக்கூடாது. எடுத்து கொட்டும் போது அப்படியே கொட்டிட்டு மேலே வரும். நன்றி.
அதே மாதிரி நீங்கள் முக்கியமாக வந்து முடி வந்து இது போட்டுக்கங்க.
தலைக்கு தலைக்கு ஒரு கப் மாதிரி போட்டு.
அந்த இது இல்லை, அந்த ஆமாம், அது மாதிரி.
ஹேர் கேப்
ஏன்னா திடீர்னு நீங்கள் மூக்கில் சடை இது நீங்கள் எதை எடுத்து போகிற நேரத்துக்கு முடி பிரச்சனையாக இருக்கும். மூக்கில் போட்டுக்க. இது ஒரு நாலு பேருக்கு மாத்திரம் தனியாக இல்லை. அதாவது இது அவங்க மாத்திரம் இது பார்க்க, ஏன்னா எல்லாத்தையும் மூட்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவங்களோட
இதுக்குன்னு ட்ரெயின் ஆகிக்குங்க. இதுக்குன்னு நாலு பேர்
நாலு பேர் மட்டும்.
மாத்திரம் இது அவங்களே அப்படியே இருந்துட்டு போய் ஏன்னா
ரெகுலராக இதில் யார் கொட்டுறாங்களோ அவங்கள ரெகுலராக போட சொல்லு. அவங்க கேப்பு
இந்த கழுத்தில் துண்டு போடுறது, துப்பட்டா போடுறது அவங்கெல்லாம் வேண்டாம்.
ஏன்னா மாற்றி ஆ அதெல்லாமே இப்போ வேண்டாம். ஏன்னா
இந்த அதெல்லாமே வேண்டாம், சரிங்களா? நீங்கள் சும்மா அந்த கேப் மட்டும் இருந்ததுன்னா அந்த கேப் போட்டு அதோட. ஆ சரிங்க.
வந்து நமக்கு ஆபத்தாக ஆகிடக்கூடாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தும்.
இருபது குதிரை.
சார், இது எப்படி சார் பே பேரூராட்சியோட பயன்பாட்டுக்கு இது எந்த விதத்தில் பயன்படுது சார்?
இடம் இடம் சிக்கனம்,
இடம்
பத்திரிக்கைக்காரர்
இடம் இடம் சிக்கனம்னு சொல்லுங்க.
பேரூராட்சி பயன்பாட்டுக்கு வந்து இடம் இட அளவுக்கு வந்து குறையும். இடத்தோட அளவு வந்து குறையும்.
சரி. ஒரு நாளைக்கு ஒரு இதில் எத்தனை இது டன்னு நம்ம இது போடுறோம் சார் பேரூராட்சி இந்த க கழிவுகள்?
ஒரு நாளைக்கு ஒன்றரை டன்னு கிட்ட வரும்.
ஒன்றரை டன் வருது சார். இதில் பா பாக்கு மட்டை வந்து நம்ம அதை முதல்ல ரொம்ப தம் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா சார்?
தம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருந்ததுனால இந்த மிஷின் வந்தது பேரூராட்சிக்கு பெரிய உபயோகமாக இருக்கிறது. அதனுடைய இல இடத்தினுடைய அளவை வந்து குறை குறைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இந்த என்னுடைய மா தூளாக்குறது வந்து வேறு கடைகளுக்கு ஏதாவது பயன்படுத்தும் வகையில் இப்போ கேட்கணும். கேட்டு அதுக்காக பயன்படுத்தணும்.
சார், சூலூரில் நிறையா ரோட்டில் இளநீ கடையில் வச்சுருக்காங்க சார். அந்த மட்டையெல்லாம் போடுற அதில் இருந்து
அது மாதிரி.
அதுவும் எல்லா வேலைக்கும் அதுவும்.
அது சரி சார்.
ம்.